முன்னேற்ற வாக்களியுங்கள், இந்த தேசத்தை முன்னேற்ற வாக்களியுங்கள், தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். பிரதமர்
தமிழை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை பிரதமர் மோடி போற்றுகிறார் என மத்திய அமைச்சரும் நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளருமான எல் முருகன் கூறினார்.
இருக்கிறது தான் இந்த டூ ஜி ராஜா செய்த காரியம். ஆகையால் சகோதரர்களே, வளர்ச்சிக்கு நீங்கள் வாக்களியுங்கள், பிரதமருக்கு வாக்களியுங்கள், இந்த நாட்டை முன்னேற்ற வாக்களியுங்கள், இந்த தேசத்தை முன்னேற்ற வாக்களியுங்கள், தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள், பிரதமர் திரு நரேந்திர மோடிஜிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
நம்பிக்கையுடன் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்து அவரை அடுத்த முறை நாம்.
விலை மதிக்க முடியாத பொன்னான புனிதமான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரை பதித்து அண்ணன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசி திட்டம், மருத்துவமனையிலே உங்களுக்கு என்ன?